அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்களுக்கு டிசம்பர் இரண்டாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இனிமேல் தான் சிறப்பான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு சுக்கர மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வரும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது சரியாக பயன்படுத்தி கொண்டால் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக விளம்பரக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமான வளர்ச்சி நிறைவாகவே கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு நிச்சயமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பெரும்பாலான கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது எனவே தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது குரு சுக்கர மங்கள யோகம் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்றால் இந்த வாரத்திற்கு பிறகு மங்கள காரகரான செவ்வாய் ஆட்சி பலத்தை இழக்கிறார் எனவே குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கும் இந்த வேலை என்பது அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே படுத்திக் கொடுக்கிறது பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவில் இருந்த தடைகள் விலகும் பல வழியில உபரி வருமானம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையிலும் பண வரவு உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமான குரு பகவான் இந்த தருணம் முழுவதும் உச்ச பலம் பெற்று கடகராசியில் வளம் வருகிறாருங்க குரு பகவான் உச்ச பலம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவேற்பு தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த வாரம் முழுவதுமே வக்ரகதியில் வளம் வந்தாலும் உச்சம் பெற்ற அமைப்பில் தான் இருக்கிறார் இன்னும் சில வாரங்கள் குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வளம் வரக்கூடிய தருணம் என்பது பல நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை செவ்வாய் சுக்கரன் மற்றும் சூரியன் என பல கிரகநிலைகளின் மீது பதிவதால் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது அதோடு மட்டுமல்லாது குரு சுக்கர மங்கள யோகமானது நிறைவாக ஏற்படுவதால் இதுவரை முயற்சி செய்தும் காரிய வெற்றியை சந்திக்காத பல நிகழ்வுகளில் காரிய வெற்றி உறுதியாகவே உண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் குரு மங்கள யோகத்தின் காரணமாக அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்க போகிறது அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சனி பகவான் வக்ர டிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வளமருகிறார் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் வலுவாக வளம் இந்த தருணம் என்பது உறுதியாகவே பல நல்ல மாற்றங்களுக்கு அடித்தளம் எடுகிறது உத்தியோகம் தொழில் ரீதியாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது திருக்கணித பஞ்சாகமத்தின்படி பார்த்தால் குருவின் ஆட்சி வீட்டில் நிறைந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறார் வாக்கியத்தின்படி பார்த்தால் தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வளம் எனவே எப்படி பார்த்தாலும் சனியனுடைய வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வளம் வரக்கூடிய இந்த வேளையில் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் விலகுவதால் நிச்சயமாக பண வரவு நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது நிழல் கிரகமான ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் கும்பராசியில் வலுவாக வளம் வருகிறார் நிழல் கிரகமான ராகு ஆட்சி பலமும் உச்சபலமும் பெற்றதற்கு இணையான அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஏனென்றால் அவருக்கு ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது அந்த வகையில் பார்க்கும் போது மிகவும் அற்புதமான வாய்ப்புகளையும் சர்பங்களையும் இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வளம் வருகிறார் எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கேது சூரியனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறாரங்க எனவே எதிர்மறையான சிந்தனைகளும் செயல்களும் கட்டுக்குள் வருவதோடு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் பெரிய அளவில் தடையின்றி நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அங்கலகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வாரத்தில் பெரும்பாலும் ஆட்சி பலம் பெற்று விருச்சகராசியில் வளம் வருகிறார் அதற்கு பிறகு குருவினுடைய ஆட்சி வீடான நுழைகிறாரகனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாகவே உங்களை தேடி வருகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் நல்ல வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உண்டு இந்த இந்த வாரம் மிக வலுவாக செவ்வாயின் ஆட்சி வீட்டில் செவ்வாயுடன் இணைந்து வளம் வருகிறார் அதே போன்று உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து வரம்புகிறார் விருச்சகராசியை பல கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வலுப்படுத்தும் இந்த தருணம் நினைப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் தலாடலியாகவும் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இரட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது வித்யா காரகரனை பொறுத்தவரைக்கும் துலாம் ராசியில் வளம் பெறுகிறார் இந்த வாரத்திற்கு பிறகு மிக வலுவாக ராசியில் அவரும் நுழையப் போகிறாருங்க எனவே இந்த தருணம் என்பது பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறது நான்கு கிரகநிலைகள் ஒரே இடத்தை நோக்கி நகர்வதால் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்கள் தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமையப்போகிறது சந்திரனை பொறுத்தவரைக்கும் மீனம் மேசம் ரிசபம் என பல இடங்களில் வளம்பரப் போகிறார் சந்திரன் உச்ச பலம் பெற்று விளம்பரக்கூடிய தருணமாக அமைவதால் நினைப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய வேளையில் குரு சுக்கரம் மங்கள யோகம் அபரிவிதமாக கிடைப்பதால் தான் முதன்மையான யோகம் கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல கிரகநிலைகள் சாதகமாக வளம் போது ராசியின் அதிபதியான செவ்வாயும் சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வெற்றி வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வரும் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் இந்த தருணத்தில் அதீதமாக கிடைக்க இருக்கிறது எதிர்பார்ப்பதை காட்டிலும் நினைத்த காரியங்களை தடையில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு உங்களுடைய கன ஆசை விருப்பம் நிறைவேறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சற்று தாராளமாகவே மேசராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வரப்போகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த தருணத்தில் தேவையற்ற வீண் அலைச்சலையும் சிரமங்களையும் தவிர்ப்பதோடு இனிமேல்தான் மேசராசிக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் கிடைக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகி பண வரவு அதிகரிப்பதோடு எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உண்டு எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எவ்வளவு பெரிய காரிய தடை சிக்கல் சிரமம் என்று பல நிகழ்வுகள் இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உண்டு எடுத்த முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி உறுதியாகவே உங்களை தேடி வரும் தருணமாக உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது எனவே பல்வேறு வகையில சிக்கல் சிரமம் என்று நினைத்த பல காரியங்களை இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பு கிடைக்கிறது மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு கடன் சார்ந்த தொல்லைகளில் இருந்து வெளிவரக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது எனவே மேசராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் சிறு முயற்சி எடுத்தாலும் அதில் நிச்சயமாக வெற்றி உண்டு எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள குரு சுக்கர மங்கள யோகம் கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவக்கிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்